السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية بداني وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اما باب فقد قال الله تعالى في القران العظيم الفرقان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك في عباده ربه احد قال النبي صلى الله عليه وسلم اخوف ما اخاف عليكم الشرق الاسغر قال وما الشرق الاسغر یا رسول اللہ قال الریا او کما قال علیہ السلام صدق اللہ النظیم وصدق رسوله النبی الكریم سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انتا الالیم الحکیم ومش رہ لی صدری ویسر لی امری وحلل مقدتن من لسانی افقہ و قولی

நபிமார்கள் வலிமார்கள் ஷகீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக ஆமீ பெரம்பட்டின் உரிய பெரியவர்களை அவராக நேரடியாகல அல்லாது பெரும் கிருபையினால் புனித ரமலான் மாதத்தை அடைந்து முதலாவது ஜும்மாவிலே அமர்ந்திருக்கிறோம் ரமலானுடைய சிறப்புகளும் அதை நாம் வரவேற்க வேண்டிய முறைகளும் நோன்பனுடைய சிறப்புகளும் நோன்பை எப்படி நோக்க வேண்டும் என்கிற முறைகளும் இறையலுள்ளால் கடந்த ஜும்மாவிலேயும் ரணாவுடைய தராவீகக்கு பிறகு நடைபெறுகிற பயானிலேயும் ஓரளவு நாம் தெளிவு பெற்றிருக்கிறோம் நாம் செய்கிற இந்த அமல் உயர்தரமான ஒரு அமல் எந்த அமலுக்கும் இல்லாத பலனை பிரயோஜனத்தை அல்லா நோன்பு என்கிற இந்த அமலுக்கு தந்தான் அதுதான் நானே அதற்கு கூலியாகிறேன் என்று சொன்னார் அது ஏன் என்று யோசிக்கிற போது மற்ற அமல்களில் இருக்கிற ஒரு கெடுதி நோன்பில் இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது மற்ற அமல்களில் முகஸ்துதி இருக்க வாய்ப்பு இருக்கிறது நோன்பை பொறுத்த முகஸ்துதிக்கு வாய்ப்பே இல்லை நான் நோன்பிருக்கிறேன் என்பது எனக்கும் என்னை படைத்த அல்லாவுக்கும் மட்டுமே தெரியும் மூன்றாவது நபர் அதில் தலையிடவும் முடியாது மூன்றாவது நபர் நம்மை பார்த்து நீ நோன்பிருக்கிறாய் நோன்பில்லை என்று சொல்ல முடியாது தொழுகையோ மற்ற வழக்கங்களோ அப்படி கிடையாது நம்ம தத்வீர் கட்டி நிக்கிறோம் சஜிதா செய்யறோம் இதை பார்த்தா ஒருவர் இவர் தொழுறார் ஆனா அது தொழுகை இல்லாமல் அப்ப இது முகஸ்துதிக்காக பிறருக்காக அடுத்தவங்க நம்ம பாராட்டணுங்கிறதுக்காக செய்ய முடியும் நோன்பு மட்டுமே பிறருக்காக செய்ய முடியாது அல்லாஹனுடைய எல்லா இருக்கணும் இருக்கனும் அல்லாவுக்காக வேண்டி மட்டுமே நோக்கக்கூடியதா இருக்கணும் நோன்பனுடைய நெய்யத் நோன்பு வச்ச உடனே நீய்ச சேரும் நவைத்து சவமகதி நல்லதாய் பருதி ரமரானா ஆதிக செலத்தி லில்லாவி தாராதா அல்லாவுக்காக இந்த நோன்பை நான் நோக்கிறேன் நோன்பை போது நீயச் சேரும் அல்லாஹுமலக்கசம் தூ யாளா உனக்காக வேண்டியே நோன்பு நோக்கேன் நோன்புடைய ஆரம்பமும் நோன்பனுடைய இறுதியும் நோன்பு எதற்காக என்பதை தெளிவுபடுத்துகிறது அது இறைவனுக்காக அல்லாவுக்காக வேண்டி மட்டும் இருக்க வேண்டும் வேறு எந்த நோக்கமும் எந்த காரணமும் இருக்கக்கூடாது அதுவும் சேர்த்துதான் நோன்பினால் எவ்வளவோ பலன்கள் இருக்கு சகோதர சமுதாயத்தை சார்ந்த மருத்துவர்கள் கூட எவ்வளோ விஷயங்கள் சொல்றாங்க நோன்பு இருக்கிறதுனால காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் குடலை காய போடுறதுனால எவ்வளவு பலன்கள் உண்டு குடல் எவ்வளவு சுத்தமாகுது சுத்தமாக உடலுக்கு எவ்வளவு ஆரோக்கியம் கிடைக்கிறது எவ்வளவு நோய்கள் அதனால் நீங்குகிறது என்பதெல்லாம் சொல்றார் நியாயம் வாஸ்தவம்தான் ஆனால் நாம் நோன்பு இருப்பது அதற்காக இல்லை உடலை சுத்தப்படுத்துவதற்கோ குடலை சுத்தப்படுத்துவதற்கோ அல்லது மருத்துவம் சொல்லுகிற எந்த அடிப்படைக்காக வேண்டியோ நாம நோம்பு நாம நோம்பு வைக்கிறது அல்லா கடமையாக்கினால் அல்லா வைக்க சொன்னா என்பதற்காக வேண்டித்தார் வைக்கும் போது அந்த பலன்கள் கிடைக்கிறது அலகம் இல்லா வேணும் சொல்ல போறோம் இது கிடைக்கிறதுனால நோன்பு இருப்பதனால் இவ்வளவு பலன்கள் கிடைக்குது இவ்வளவு பிரயோஜனங்கள் உண்டு கிடைக்கட்டும் அழகாக ஆனா நாம நோன்பு வைக்கிறது அந்த பலன்கள் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி அல்ல அல்லா சொன்னாங்கிறதுக்காக வேண்டி மட்டும் அதுதான் நில்லாகி தலா அல்லாவுக்காக நோன்பு வைக்கிறேன் வேறு எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது நான் நோன்பு வச்சேன் எனக்கு உடம்பு நல்ல எதுவுமே எனக்கு கிடையாது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார் முஹம்மது பின் லபீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார் அஹ்வஃபு மா அகாஃபு அலைக்கும் அஷ்ருக்குல் அஸ்கர் நீங்க தவறி போய்டுவீங்க நீங்க பாவம் செய்வீங்க என்பதெல்லாம் நான் ரொம்ப பயப்படக்கூடிய பாவம் என்ன அப்படினா அது குட்டி ஷிர்க் பெரிய ஷிர்க் இல்ல நீங்க போய் விக்கிரகங்களை வணங்குவீங்க நீங்க போய் கோயில்ல குமுடுவீங்க அப்படியெல்லாம் நான் பைப்பிள்ளா முகமதுல சொன்னா அதெல்லாம் செய்ய மாட்டான் எவ்வளவு குறைந்தபட்ச ஈமான் உள்ளவனுக்கு கூட அந்த தைரியம் வராது அப்படி செய்யமாட்டான் அப்படி செய்றவனுக்கு ஈமான் இருக்காது அது வேற விஷயம் சல்லா அலே சிலவர்கள் சொல்றாரு நான் எதை பயப்படுறது தெரியுமா நீங்க என்ன செஞ்சிருவீங்கன்னு பயப்படுறது தெரியுமா அசுகர் பெரிய ஷிற்க பைப்பிள்ல அது உங்கள்கிட்ட ஏற்படாதுல்லா ஆனா குட்டி சிறுக்கு ஒண்ணு இருக்கு அதை நான் பயப்படுறேன் செல்லல அலைய செல்ல சஹாபாக்கள் கேட்டாங்க உம சிறுக்கு லசகுதை யாரும் சொல்லலாம் அது என்ன குட்டி சிறுக்கு என்று கேட்டாரு ரியா அலைய சொன்னாங்க நான் அமல் செய்யாம அடுத்தவங்களுக்காக அமல் செய்வது அடுத்தவங்க நம்மளை பாராட்டணுங்கிறதுக்காக அமல் செய்வது இந்த காலத்துல சொல்ல போனா லைக்குக்காக ஷேருக்காக சப்ஸ்கிரைபுக்காக அமல் செய்யறது நம்முடைய அமல்கள் எல்லாம் எங்க வீணாகுது அப்படின்னா நம்ம எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த அமல்கள் வைக்கிறோம் சாதாரண விஷயமா காலையில இருந்து அவ்வளவு நேரம் பசியால எச்சில சேர்த்து வச்சு முழுகாம அலாலான மனைவி இருந்தும் கூடா இப்படி எல்லாம் எவ்வளவு சிரமப்பட்டு ஒரு மாத காலம் இருக்கிறோம் அது பலனளிக்க வேணாமா அது பிரயோஜனமா மாற வேணாமா அத அற்ப சுகத்துக்காக

அவர்கள் நோன்பு இருக்கிறார்கள் ஆனால் அந்த நோன்பின் மூலமாக அவர்கள் பசியையும் தாகத்தையும் தவிர வேறு எந்த பலனையும் அனுபவிப்பதில்லை கூலி கிடைக்கிறது இல்ல சவாபு கிடைக்கிறது இல்லை ஒரு பாகிமின் லேசலூர்மின் கையாமிகி இல்ல சகருவண்ணம் சிலர் நீண்ட நேரம் நின்று வணங்குகிறார்கள் ஆனால் அந்த வணக்கத்தின் மூலமாக அவர்களுக்கு நிற்பதையும் கலைப்படைவதையும் தவிர எதுவும் கிடைப்பதில்லை ஏன் என்ன காரணம் அவர் பசியோட தானே இருந்தார் அவர் தாகத்தோட தானே இருந்தார் பசியோட இருந்தார் தாகத்தோட இருந்தார் ஆனால் அல்லாமுக்காக இருக்கல அதான் பிரச்சனை அவர் நின்று வணங்கினார் தராவிகளாம் முடிஞ்ச பின்னாடி கூட நின்றார் ரக்காத் ரக்காத்தான் நின்று வணங்கினார் ஆனால் அவர் அல்லாவுக்காக வணங்கல பிறருக்காக பாராட்டுக்காக புகழுக்காக செய்தார் என்றால் அவருடைய அந்த விஷயத்தில் அவருக்கு நன்மை கிடைக்காது என்றார் அபுகுரே ரவி அல்லா முத்தாலாம் அவர்களிடத்தில் ஒரு சகாபி வருகிறார் கண்மணி நாயகன் செல்லல்லா முறை செல்வனுடைய மறைவுக்கு பிறகு வந்து அபுகுரே ரவி அல்லா முத்தாலாம் என்று கேட்கிறார் நவியல் நாயகன் செல்லல்லா முறை அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களிலேயே அதிகமான ஹதீஸ்களை அறிவிப்பு செய்தவர்கள் அபுகுரே ரவி அல்லா முத்தாலாம் எவ்வளவு ஹதீஸ் அறிவிப்பு செஞ்சுருக்கிறீங்களே செல்லதா ஹலேசில் அவர்கள் அறிவிப்பு செய்த ஹதீஸ்களிலேயே உங்களுடைய மனதை வருதி ஹதீஸ்ன்னா நீங்க எதை சொல்லுவீங்க உங்களுடைய மனதை தொட்ட ஹதீஸ்னா நீங்க என்ன சொல்லுவீங்க என்ன செய்யுதுன்னா அபுகுரை ரா பரியதா தாளாகு அவங்கள்ட்ட ஒரு சஹாதி கேட்கிறாரு அபுகுரை ரா அரியதா தவன்னு சொல்றாரு ஆஹ் நான் சொல்றேன் நபிகள் நாயகம் செல்லதா ஆலேசில் அவர்கள் இந்த ஹதீசை சொல்லும்போது என்னை தவிர வேறு யாருமே அங்க இல்ல நானும் நாயகன் செல்லல்லா அலிசலம் அவர்களும் இருக்கும் போது செல்லிசன் இந்த ஹதீஸ் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க என்னை தவிர வேறு யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை நான் தான் சொல்லணும் அவர்களின் இடத்தில் சொன்ன ஹதீஸ் நான் தனிமையில் இருக்கும் போது என்னிடத்தில் சொன்ன ஹதீஸ் என்று அபுல்ல சொல்லிட்டு சொன்னாங்க என்று சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுகிறார்கள் என்ன விஷயம்னு சொல்ல முடியல அவங்களால தேம்பி தேம்பி அழுதுட்டு ஒரு கட்டத்துல மயக்கம் விழுந்துடுறாங்க மயக்கம் ஆயிடுறாங்க கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மயக்கம் தெளிந்து மறுபடி எந்திக்கிறாங்க ஆஹ் செல்லேசனுடைய இருந்து நான் கேட்ட அந்த அதிசன அறிவிப்பு செய்கிறேன் சொல்றேன் உங்களுக்கு என்று சொல்றாங்க திரும்பவும் காரர் சொல்லலா செல்வல்லு சொன்ன பிறகு தேம்பி தேம்பி அழுகுறாங்க மயக்கம் ஆயிடுறாங்க இப்படியே மூணு முறை மயக்கத்துக்கு பிறகு

ரஜுலுல் கது ஜமா அல் குர் ஆன் குத்தில சீ சபீல் இல்லா ரஜுலுல் கசீருல் மால் ஒருவர் குர்ஆனை அழகிய துணியில் அழகாக ஓதக்கூடிய காதி இரண்டாவது ஒருவர் அல்லாஹுடைய பாதையை ஜிஹாதில் தன்னுடைய உயிரை படையம் வைத்து ஷஹீதாக்கப்பட்ட ஷஹீத் மூன்றாவது ஒருவருக்கு அல்லாது அலகு அதிகமான பொருட்செல்வங்களை கொடுத்து அதை அவர் உலகத்துக்காக சமுதாயத்துக்காக மார்க்கத்துக்காக செலவு செய்த மனிதர் மூணு பேரும் நல்லவங்க மூணு பேரும் நல்லவங்க இந்த மூணு பேரையும் அல்லாது அலஷாலகுலா முதலில் அழைப்பான் அழைத்து அந்த குரானை மனநம் செய்த காரியிடத்தில் இந்த குரானின்படி அமல் செய்த அந்த ஆலிமிடத்தில் அல்லா ஜனஷாத்தாலா கேட்பான் நான் உனக்கு குரானை தந்தனே நீ இந்த குரானை கொண்டு என்ன அமல் செஞ்ச அப்படின்னு கேட்பான் அப்ப அவர் சொல்வார் நான் எவ்வளவு பேருக்கு பயான் பண்ண என் பயானை கட்டு எவ்வளவு பேர் திருந்துனாங்க என் பயான கேட்டு எவ்வளவு பேர் அப்படி ஆயிட்டாங்க இப்படி ஆயிட்டாங்க அவர் சொல்வார் நான் உன்னுடைய குரானை அழகிய துணியில் ஓதி காட்டினேன் இந்த குரானுடைய கவர்ச்சியை பார்த்த எவ்வளவு பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க என்றெல்லாம் அவர் குரானுக்காக என்ன செஞ்சாரோ அதெல்லாம் அல்லாவிடத்தில் சொல்லி கட்டுவார் அவ்வளத்தையும் கேட்டுட்டு அல்லா கடைசியா சொல்லுவானா கதபத்தை நீ பொய் சொல்ற மனம் மலக்குமார்கள் சுற்றி இருப்பாங்க அவங்களும் சொல்லுவாங்களா கதப்த நீ பொய் சொல்லுகிறாரு இத சொல்லிட்டு அல்லா சொல்லுவானா நீ செஞ்ச பயான் பண்ண கொண்ட நாலு பேர் திருந்துனாங்க குரான் ஓதுன அழகிய துணியில் ஓதுன அதை கேட்டு நாலு பேர் இஸ்லாம் இதெல்லாம் தான் நடந்தது ஆனா இதெல்லாம் ஏன் செஞ்ச உன்ன எல்லாரும் ஒரு பெரிய பேச்சாளும்னு சொல்லணுங்கிறதுக்காக உன்னை எல்லாரும் பெரிய ஒரு காரியம் சொல்லணுங்கிறதுக்காக அதுக்காக நீ தானே செஞ்ச அதனால நீ எதற்காக செய்தாயோ அது உலகத்திலேயே உனக்கு தரப்பட்டு விட்டது புரிஞ்சிச்சு உலகத்துல உன்னை எல்லாரும் தலைநல திருப்பி வச்சு கொண்டாடினாங்க இவர மாதிரி பயன் பண்ண ஆள் உண்டா இவர மாதிரி கருத்து சொல்ல ஆள் உண்டா இவர மாதிரி பண்ண ஆளுண்டா உலகத்திலே கொண்டாடிட்டாங்க புரிஞ்சு போச்சு இங்க உனக்கு பங்கும் கிடையாது என்று ரெண்டாவது ஷஹீது தன்னுடைய கொடுத்தவர் மார்க்கத்துக்காக இஸ்லாத்துக்காக தன்னுடைய உயிரை கொடுத்த ஷஹீதை அழைக்கிறார் அழைச்சு கேட்கலாம் நான் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை தந்தன என்ன செஞ்ச அவர் சொல்லுவார் யாவா உனக்காக உன்னுடைய பாதையில உன்னுடைய மார்க்கத்துக்காக என் உயிரையே கொடுத்த ரப்பே அப்படின்னு சொல்லுவார் ஏன் தெரியுமா நீ கத்தல் செய்யப்பட்ட சகிதாக்கப்பட்ட கலந்துகிட்ட நீ ஏன் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அப்படின்னு தெரியுமா உன்னை பத்தி மத்தவங்க பெரிய ஒரு போராளி ஒரு மிகப்பெரிய போராட்ட களத்துல புளிச்ச இவரை விட்டால் ஆள் கிடையாது என்று சொல்லணுங்கிறதுக்காக நீ செஞ்ச அது உலகத்திலேயே சொல்லப்பட்டு விட்டது உன் உலகமே தூக்கி வச்சு கொண்டாடுச்சு இவர மாதிரி போராளி உண்டா அப்படின்னு கேட்டுச்சு அது உலகத்திலேயே முடிஞ்சிச்சு அதனால இங்க உனக்கு எந்த நசீபும் இல்லைன்னு சொல்லுவான் மூணாவது வசதி படைத்த அந்த மனிதரை அழைப்பார் நான் உனக்கு இவ்வளவு பொருளாதாரம் தந்தனே வசதியை தந்தனே நீ என்ன செஞ்சேன்னு கேட்பான் அவர் சொல்லுவார் யாருலாம் உனக்காக அவனுடைய பாதையில தான தர்மங்கள் செஞ்சேன் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன்னு எல்லாத்தையும் சொல்லுவார் அப்ப அந்த சாண கோத்தால கதத்தை நீ போய் சொல்றேன் நீ எல்லாம் செஞ்ச எதுக்காக செஞ்ச உனக்கு பேர் வேணும் புகழ் வேணும் உன்னை எல்லாரும் பெரிய கொடை வல்லு சொல்லணும் அதுக்காக செஞ்ச அது உலகத்திலேயே சொல்லப்பட்டு விட்டது முடிஞ்சிடுச்சு இங்க உனக்கு ஒன்னும் கிடையாது என்று சொல்லி அந்த மூவரையும் வந்தா தலை சானுகவத்தாலா நரகத்தில் எழுத்து போடுவான் என்று சொல்றாங்க அப்படையெல்லாம் தலை சொல்றாங்க சும்மா நர சொல்லி செல்லிசு எதகு அலா ருக்குமத்தி சலல்லா என்னுடைய தொடையில் தன்னுடைய வலது கையால் அடித்து சொன்னார்கள் இழுத்து செல்லப்படுகிற முதல் மூன்று நபர்கள் இவர்கள் தான் என்று சொன்னாங்க இந்த செய்தி அதாவது மாவி ஆதி அல்லாத் போச்சு அபுகுரைரா இப்படி சொல்றாரு அபுகுரேரா ஏன்னா இதுலயும் சில பேர் பிரச்சனை அவர் பத்தியெல்லாம் தனியே அவர் மட்டும் அறிவிச்சிருக்கிறாரு அதனால அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு அதனால மோவியா இடத்துல இந்த அதிஸ் போகுது அபுகுரை இப்படி எல்லாம் சொல்றாரு என்ற விஷயம் கேட்ட உடனேயே

யார் இந்த உலகத்தை எதிர்பார்த்து இந்த உலக அலங்காரத்தை எதிர்பார்த்து பாராட்டை எதிர்பார்த்து புகழை எதிர்பார்த்து அமல் செய்வார்களோ நுசிஹா அவர்களுக்குண்டான கூணியை உலகத்திலேயே நாம் தந்து விடுவோம் பகும் சிஹாலிபுக சொல் அதில் கொஞ்சம் கூட நாம் குறைக்க மாட்டோம் லைக் விழுதுறோம் ஷேர் விழுதுறோம் சப்ஸ்கிரைப் கிடைச்சதோ எல்லாம் கிடைக்கும் ஆனா உலாய்க்கல் இது நிலை செலகும் செல் ஆகனத்தில் இல்லனார் மறுமையில் அவர்களுக்கு நரகத்தை தவிர வேறு எதுவும் கூடி கிடைக்காது அப்ப அவர்கள் செய்த அமல்கள் எல்லாம் என்னாச்சு அவங்க செஞ்சதெல்லாம் எங்க போச்சு அவர்கள் உலகத்தில் செய்த ரியாவுக்காக முகஸ்துதிக்காக பேருக்காக புகழுக்காக செய்தவைகள் அனைத்தும் உலகத்திலேயே வீணாமற் போனது என்று அல்லாஹான சொல்வான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிற ஆயத்தை ஓரிக்காட்டு கரெக்டு தான் இதைத்தான் கண்மணி நாயகன் சல்லல்லா உரையும் செல்வர்கள் சொல்லி இருக்கிறாங்க அல்லாவும் ரசூலும் உண்மை உரைத்தார்கள் என்று சொன்னாங்க இன்னைக்கு நம்முடைய அமல்கள் சிரமப்பட்டு செய்கிற அமல்கள் எல்லாம் இப்படிதானே பல போகுது இப்படிதானே வீணா போகுது நம்ம நோம்பு துறக்கிறது போட்டோ வீடியோ நோன்பு வைக்கிறது போட்டோ வீடியோ ஒவ்வொரு சின்ன சின்ன சதக்காக்கள் நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன சதக்காக்கள் ஆஹ் ரொம்ப மத்தவங்க பார்த்தா இதெல்லாம் பெரிய விஷயமா நான் இதை விட அவ்வளவு பண்றதுன்னு யோசிப்பாங்க அதெல்லாம் நமக்கு போட்டோ வீடியோ எதிர்பார்த்து எதுக்காக நம்ம எதிர்பார்த்து பெருமை எதிர்பார்த்து நாலு பேர் எப்ப இந்த அமல்கள் எல்லாம் அது தொழுகையாக இருந்தாலும் சரி நோன்பாக இருந்தாலும் சரி ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி எந்த அமலாக இருந்தாலும் சரி அது பாராட்டுக்காக மற்றவைகளுக்காக பிறருக்காக ஆனால் நிச்சயமா அது கொஞ்சம் கூட கிடைக்காது அல்லாஹ் அல்லாஹ் சாதமுகத்தால சொல்ற வார்த்தை உமன்க்கான எருஜு லிகா ரப்பிகி சரியாம நமலன் சாளுகா நாளைக்கு அல்லாஹ சந்திக்கணுங்கிற பயம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் நல்லமல் செய்யுங்கள் அமல் செய்யுங்கன்னு அவ்வளோ சொல்லல நீங்கள் நல்லமல் செய்யுங்கள் ஒலா துஷ்வரிக் இபாதத்தில் ரப்பிகி அகதா உங்களுடைய ரப்பனுடைய இபாதத்தில் எதையும் யாரையும் கூட்டாக்காதீர்கள் அதுக்கு அர்த்தம் மற்றவனுக்காக தொழாதீர்கள் என்பதல்ல உங்கள் தொழுகையை மற்றவரின் பார்வைக்காக ஆக்காதீர்கள் என்பது நீங்கள் மற்றவருக்கு அழகான நோன்பிருக்காதீர்கள் என்பதல்ல உங்களுடைய நோன்பை மற்றவர்களுடைய பார்வைக்காக செய்யாதீர்கள் என்பது நீங்கள் மற்றவர்களுக்காக சக்கா கொடுக்காதீர்கள் என்பதல்ல உங்களுடைய சக்காத்தையும் சதக்காவையும் பாராட்டுக்காக புகழுக்காக ஆக்கிவிடாதீர்கள் என்பது பொருள் உங்களுடைய தொழுகை பிறருக்காக ஆயிடுச்சு உங்களுடைய நோன்பு பிறருக்காக ஆயிடுச்சு நம்முடைய நோன்பு பிறர்ப்பது எல்லாமே அடுத்தவர்களுடைய பாராட்டுக்காக மாறும் போது அல்லாஹ் ஜெலஷானுத்தாலா அதை ஷிருக்கு என்கிற வார்த்தையை சொல்லியே கண்டிக்கிறான் ஜெமணி நாயகன் சல்ல உள்ளா உதறை சொல்லுவவர்களும் அதை ஷிருக்குள் அசுகர் அது ஒரு குட்டி இணை வைத்தல் என்றே சல்லவுல்லா முறைவில் சொல்லுவர்கள் கண்டிக்கிறார்கள் முகமா கள்கிட்ட கேட்கப்பட்டுச்சு மணி முஹ்லீஸ் அப்படின்னு நம்ம எஹ்லாஸ் அமல் செய்யணும் எஹ்லாஸ்னா என்ன ஒரு முஹ்லீஸ் ஒரு அல்லாவுக்காக செய்யக்கூடிய மனிதனை எப்படி அடையாளம் காணுவது அப்படின்னு கேட்டாங்க சொல்ல பதில் அல் முஹ் அல்லதிமு ஹசனாத்தோ கமா எக்கு நம்ம முஹலிஸா நம்ம அல்லாவுக்காக செய்யறோமா என்பதை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன தெரியுமா எப்படி என் தவறுகள் வெளியில தெரியாம நான் மறைக்கிறேனோ உங்களை சொன்னா கொச்சுக்கீங்க அதனால என்ன சொல்றேன் என்னுடைய தவறுகள் நான் செய்யற தப்பு வெளியில உங்களுக்கு தெரிஞ்சிட கூடாது அப்படின்னு நான் எப்படி மறைக்கிறேனோ அதே போல என்னுடைய நல்லவைகளையும் நான் மறைத்தால் நான் கெட்டது வெளியில தெரிஞ்ச எவ்வளவு கவலையா இருக்கு நாம செய்யற பாவம் வெளியில தெரிஞ்சிடக்கூடாது கூடாது எப்படி எப்படி எல்லாம் சமாளிச்சு மறைக்கிறோம் அது எப்படி எல்லாம் வெளியில தெரிஞ்சிட கூடாதுன்னு நினைக்கிறோம் அந்த அளவுக்கு நம்முடைய நடவுகளையும் மறைக்கணும் நம்முடைய நன்மைகளையும் மறைக்கணும் நம்முடைய நன்மைகள் நமக்கும் அல்லாவுக்குமானதாக இருக்கிறவே தவிர நமக்கும் சோசியல் மீடியாவுக்குமானதாக இருக்கக்கூடாது நமக்கும் மற்றவர்களுடைய துதிவாடுதலுக்கும் உள்ளதாக இருக்கக்கூடாது நான்கு விஷயங்களை ஹசரத் அலி ரதி அல்லாஹாலும் சொல்லி காட்டுறாரு அலிபின் அபி தாலிப் ரதி அல்லாஹால் சொல்றாங்க இந்த நாலு விஷயத்தை நீங்க யோசிங்க இது உங்களிடத்தில் இருந்தால் முகலீஸ் இது இல்லன்னா நீங்க முகலீஸ் இல்ல எக்ஸிலு இதா காணவகதா இகலாஸ் இல்லை என்பதனுடைய முதல் அடையாளம் என்ன தெரியுமா அவன் தனிமையில் இபாதத்து செய்தால் சோம்பேறித்தனமாக இருப்பான் யாருமே இல்லாம இருந்தா ஆனா இருந்தாத்தூ இதான மக்களோட சேர்ந்து இருந்தோம் அப்படியே கேட்கவே வேணாம் அவர் தொழுற தொழுகைக்கும் அவர் கொடுக்கிற தர்மத்துக்கும் அளவே இருக்காது எல்லாரும் பாக்குறாங்க எல்லாருக்கும் பாக்குற மாதிரி செய்யும் போது அதிகமாக செய்வார் ஆனால் ரகசியமாக தனிமையில் செய்கிற விஷயத்தில் அமல்களில் குறையப்படும் இரண்டு மூணு நாலு சொன்னாங்க அமல நம்ம செயலை யாராவது புகழ்ந்தால் அதில் அதன் அதிகப்படுத்துவான் இன்னும் அதிகமா செய்வான் யாராவது திட்னா அந்த அமலை குறைச்சிருவான் இந்த நாலு அடையாளங்கள் பாருங்க இதுதான் ஒரு முஹுக்கும் ஒரு முறிய என்று சொல்லக்கூடிய ரியா முகஸ்துதி உள்ளவனுக்கும் உண்டான அடையாளம் எனவே நம்முடைய அமல்கள் சிரமப்பட்டு செய்யப்படுகிற அமல்கள் கஷ்டப்பட்டு செய்யப்படுகிற அமல்கள் வீணாயிடக்கூடாது பாலாயிடக்கூடாது பாலாகிற வீணாகிற அமல்களாக நம்முடைய அமல்கள் மாறக்கூடாது அப்படின்னு சொன்னா நம்முடைய அமலில் இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இருக்கணும் சில பேர்த்த கூட பாருங்களேன் என்னங்க அன்னைக்கு இங்க காரணம் வேற எங்க போயிட்டீங்க இல்ல அங்க போனாதான் சந்தேவில இருந்து ஷூட்டிங் வர்றாங்க அங்க போனா புதிய தலைமுறை ஷூட்டிங் போயிடுவோம் இப்ப நான் தொழுகிறதெல்லாம் காட்டுவாங்க நான் டிவியில வருவேன் அதனால பெருனா மட்டும் அங்க போய் தொழுது என்ன என்ன வாய்ப்பு அங்க போகும் போது ஷூட்டிங் நடக்கும் இன்னைக்கு நல்ல சட்டை போடுறோம் பள்ளியாசலுக்கு வரும்போது அஞ்சு வேளை தொழுகைக்கு வரும்போது ஒரு கட் பண்ணியன்னு ஒண்ணு கோலவாத ஒரு கலர்லுங்கி அதை போட்டா வீட்டுல கூட சேர்க்க மாட்டாங்க அந்த நிலைமையில பள்ளியாசலுக்கு வருவோம் அதே ஒரு தொழுகை நடைபெறுற இடத்துல ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னு வச்சுக்குவோம் அதை நாலு பேர் கேமரால படம் பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம் இந்த ஆடையோட இந்த ட்ரெஸ்ஸோட அங்க போய் நிப்பானா அல்லாவுக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு வெக்கப்படாத மனிதன் மனிதனுக்கு முன்னாடி வெக்கப்படுறான் மனுஷனுக்கு முன்னாடி தன்னை அழகா காட்டணும்னு நினைக்கிறான் தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான் ஆனா அல்லாவுக்கு முன்னாடி அதை பத்தி கொஞ்சம் எண்ணம் கூட வர மாட்டா அல்லாவுக்கு முன்னாடி நிக்கிறேன் அழகா இருக்கணும் சுத்தமா இருக்கணும் என்கிற எண்ணம் வர மாட்டேங்குது நம்முடைய அமல்கள் மீனாயிடக் கூடாது பாலாகிவிடக்கூடாது நம்முடைய அமல்கள் பாலாக்கப்படாமல் பக்குவமானதாக இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக ஆகணும்னா நம் நாவளவில் மட்டும் நில்லாகித்த ஆளா அல்லாஹுக்காக என்பது இருந்தால் போதாது அமல் ரீதியாகவும் அந்த அமலை அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே செய்தால் நிச்சயம் நம்முடைய அமல்கள் அல்லாவினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அமலாக ஆகும் அல்லா நல்ல சாணகத்தால புனிதமான இந்த ரமலானுடைய பலக்கத்தால் புனிதமான நாம் வைத்திருக்க நோன்புடைய பலக்கத்தால் நம்முடைய அமல்களை இஃலாஸ் ஆனதாக ஆக்கி அனுபவிவாராக ரியாவிலும் முகஸ்துதியிலிருந்து நம்முடைய அமல்களை அல்லா பாதுகாப்பானாக பேருக்கும் புகழுக்கும் செய்கிற நம்முடைய அவர்களை எல்லாம் நாளை மறுமையில் நல்லவர்களோடு இறைவனுடைய அருளையும் கருணையும் பெற்ற நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லா நம் அனைவர்களையும் சேர்த்தல் போய்வானாக வரமத்து